அனைவருக்கும் வணக்கம். Madras High Court நோட்டிஃபிகேஷன் எழுபத்தி ரெண்டு மற்றும் எழுபத்தி மூணு தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட் தான். எழுபத்தி ரெண்டு மற்றும் எழுபத்தி மூணுக்கான ஸ்கில் டெஸ்ட்டோ ரிசல்ட்டோ உங்களுக்கு அதி விரைவில், அதாவது எலெக்ஷன்ஸ்க்கு முன்கூட்டியே வந்துடும், நம்பலாம். இதுதான் நிறைய பேர் எதிர்பார்க்குறது. ஏன் காரணம் நான் தெளிவாக சொல்லிடுறேன். மார்ச்சுக்கு முன்னாடி, அதாவது பிப்ரவரிக்குள்ளே உங்களுக்கு அனைத்து தேர்வுகளும் முடிக்கப்பட்டுவிடும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஹானரபிள் ஜட்ஜஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏ பர்சனல் அசிஸ்டண்ட் ரிஜிஸ்டர்ஸ்க்கும் பர்சனல் கிளர்க் ரிஜிஸ்டர்ஸ்க்கும் டெப்டி ரிஜிஸ்டர்ஸ்க்கும் உங்களுக்கான ஸ்கில் டெஸ்ட்டு ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது பிப்ரவரி ஒன்றாந்தேதி அவங்களுக்கு சண்டே வந்து ஸ்கில் டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த notification seventy two and seventy த்ரீக்கும் அது அது தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட் வருன்றதை நாம் நம்பலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பர்சனல் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த சொன்ன டேட்லேயே கரெக்டாக வந்துடுச்சு. ஜனவரிக்குள்ளே நம்ம சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக ஜனவரிக்குள்ளே ரிசல்ட் வந்து அதுக்கான ஹால் டிக்கெட்டும் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஸ்கில் டெஸ்ட்டுக்கு page one, page two, page three, page four மற்றும் பேஜ் ஃபைவ் என காலையில் ஏழே முக்கால் மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட மதியானம் ரெண்டே முக்கால், கிட்டத்தட்ட மாலை ஐந்து மணி வரைக்கும் அவங்களுக்கு நடைபெற போகுது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய டீட்டெயில்டு வியூ வந்து நமக்கு தெளிவாக தெரியுது. ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கும் தெளிவான அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த செவன்ட்டி டூ மற்றும் செவன்ட்டி த்ரீக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்க கெட் ரெடி சூன், உங்களுக்கான அழைப்பாணை கடிதம் விரைவில் வெளிவந்துவிடும், கவலைப்பட வேணாம். இன்னும் ஒரு இடம் தெளிவாக சொல்லிடுறேன், உங்களுக்கு இந்த பிப்ரவரிக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்துடும், பயம் வேணாம். அதுக்கடுத்து இப்போ நீங்கள் வந்து அந்த ரெக்ரூட்மெண்ட்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் ரிலேட்டடாக எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னா, எம்ஹெச்சி அதோட வெப்சைட்குள்ளே போய் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டலில் இந்த மெனு அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த மெனுவை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லாஸ்ட் ஆப்ஷன் காண்டாக்ட் அப்படின்னு ஒன்று காட்டும். லாஸ்ட் ஆப்ஷனில் காண்டாக்ட்டும் ஒன்று காட்டும். அதை உங்களுக்கு நான் டிஸ்பிளேயில் காமிக்கிறேன். அந்த காண்டாக்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர்ஸ் அப்படின்னு கீழே கொடுத்துட்டு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, recruitment dot M H C at G O V dot in. இந்த மெயிலுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை மென்ஷன் பண்ணி உங்களுக்கான அந்த சந்தேகங்களை நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா தெளிவான விளக்கத்தோடு அவங்க உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. இந்த மெயில் ஐடியை மறந்துடாமல் தேர்வர்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Recruitment dot M H C at G O V dot in. ஓகேவா? தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு எம்ஹெச்சி தொடர்பான ஒவ்வொரு நாளும் நம்ம வீடியோ அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். ஸ்கில் டெஸ்ட்டுக்கு, அதாவது பிப்ரவரி ஒன்றாந்தேதி ஸ்கில் டெஸ்ட்டுக்கு போகக்கூடியவங்களுக்கான நம்ம ஒரு தெளிவான வீடியோ, ஸ்கில் டெஸ்ட்டை எப்படி அட்டன் பண்ணுறது, அதற்கான ஒன் டுவெண்ட்டி டபிள்யூபிஎம்மில் எவ்வளோ ஸ்பீட் அடிக்கிறது, இது தொடர்பான நம்ம வீடியோ தெளிவாக கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வரைக்கும் எது ப்ராசஸில் முடிஞ்சிருக்கு அப்படின்னா, பர்சனல் அசிஸ்டண்ட், அதாவது பிஏன்ற போஸ்டிங்ஸ் ஹானரபிள் ஜட்ஜஸ்க்கும் ரிஜிஸ்டர்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. அதற்கான ஸ்கில் டெஸ்ட் நடக்க போகுது. அடுத்து கண்டிப்பாக உங்களுக்கான செவன்ட்டி டூ மற்றும் செவன்ட்டி த்ரீ இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வெளியே வரும். கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. நன்றி.